கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த நல்லூரில் மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தில்தான் வில்வவனேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கயிலையில் சிவபெருமான் முன்பு தோன்றிய வடிவேல் முருகன் அசுரர்களை வதம் செய்ததால் வீரகத்தி தோஷம் என்னை தாக்கியுள்ளது. அந்த தோஷத்தினை நிவர்த்தி செய்து எனக்கு அருளுங்கள் என முறையிடுகிறார் அழகன் முருகர். மூன்று நதிகள் சங்கமிக்கும் நடுநாட்டில் வில்வ வனத்தில் உறையும் எம்மை வழிபட்டால் கதிரவனை கண்ட பனி போல உனது தோஷம் மறைந்து போகும் என அருள்பாலிக்கிறார் ஈசன். தேவமயிலேறி முருகன் நடுநாட்டில் உள்ள இந்த திருத்தலத்தை வந்தடைகிறார். மூன்று நதிகளுக்கு நடுவில் அருள்பாலித்த தனது தாய் தந்தையான வில்வவனேஸ்வரர் பிரகதி அம்மனை வழிபட்டு தோஷம் நீங்க பெறுகிறார் முருகப்பெருமான். சிவபெருமானின் கட்டளைக்கேற்ப வடதிசை நோக்கி சன்னதி கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வினைகளை அகற்றி அருள்பாலிக்கிறார் முருகன். இந்த முருகப்பெருமானின் காட்சி கண்கொள்ளா காட்சி. கடக ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பரிகாரத்தலம் இது. குடும்ப ஒற்றுமை, வியாபார மேன்மைக்கு அருள் புரிகிறார். இது களத்திர தோஷ பரிகார தலமாகவும் விளங்கி வருகிறது. பக்தர்களின் என்ன உங்களுக்கு திருமணமாகலையா? உடனே கிளம்புங்க நல்லூர் வில்வவனேஸ்வரர் கோவிலுக்கு. ஈசன் அருள் புரிவார் உங்களுக்கு. கடகராசிக்காரர்களும் உடனே சென்று பரிகாரம் செய்யுங்க. ஓம் நம சிவாய.
जटाभुजङ्ग।